வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்குறோம். இலங்கை சம்பந்தப்பட்ட இலங்கை அரசியல் சம்பந்தம் அனுரகுமார திசாநாயக்க வந்து ஈழத்தமிழர்கள்ல குறிப்பிடத்தக்க ஆக்கள் வந்து நம்பி தான் வாக்கு போட்டார்கள். அதுக்கு பிறகும் அந்த முட்டு வந்து கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது வந்து ஊர்ல மட்டும், அதாவது ஈழத்தமிழர்கள் மட்டும், ஈழத்தமிழர்கள் வந்து ஊர்ல இருக்கிறவர்கள் மட்டும் இல்லை, புலத்தமிழர்களையும் வந்து குறிப்பிட்ட அளவான ஆக்கள் வந்து அனுராவுக்கு ஒரு சாஃப்ட் கார்னரான ஒரு, அதாவது ஒரு அந்த மாதிரியான கருத்தை, அவர் சம்பந்தமாக சாஃப்டான ஒரு கருத்தை வந்து வைத்திருக்கிறார்கள். அனுர நல்லவர், வல்லவர், நாட்டை வந்து சரி பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். இந்த இப்படி நம்பிக்கையை வைத்திருக்கிற ஈழத்தமிழர்கள் ஒரு பகுதியினருக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையில வந்து ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. இந்த வித்தியாசம் தான் ஒரு பெரிய ஆபத்தை எதிர்காலத்தில் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு. எதிர்காலம் என்று சொல்ல தேவையில்லை, வெகு சீக்கிரத்தில் கூட வந்து கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இல்லை இப்போ கூட அந்த ஆபத்து இருக்குன்னு தான் சொல்லிக்கொள்ளலாம். அந்த ஆபத்து என்ன அப்படின்றதான் வந்து இங்க அந்த ஆபத்தால யாருக்கு உண்மையிலேயே சிக்கல்னு சொல்லி சொன்னால் ஈழத்தமிழர்களுக்கு தான் ஒழிய சிங்கள மக்களுக்கு இல்லை. இதுல முதல் விஷயம் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்ன என்று சொல்லி சொன்னால், சிங்கள மக்களுடைய இந்த மைண்ட் செட், அந்த மன இயல்பு என்ன, தமிழர்களுடைய மன இயல்பு என்ன அப்படின்றதான். குறிப்பாக வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தை வடிவெடுத்து கொள்கிறோம். இங்க ஒரு ஒன் மேன் ஷோ அப்படின்றதான் வந்து ஈழத்தமிழர்களை பொறுத்த வரைக்குமே வந்து அடிப்படையான மன இயல்பு. அதாவது என்ன, ஒட்டுத்தர் வந்தாங்கன்னா சரியா உலகத்தையே பிரட்டி போடுற மாதிரி அவருக்கு எல்லாமே இருக்கும். ஒரு சூப்பர் ஹீரோ, சரியா? அவர் ஒரு ஆள் தான் எல்லாத்தையும் செய்யணும். அவர் ஒரு ஆள் சரியா நாங்கள் புரிஞ்சிட்டோம்னா எல்லாமே இங்கே மாறிடும், அவர் எல்லாத்தையும் மாத்திடுவார் அப்படின்ற அந்த நினைப்பு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், விடுதலை போராட்டத்தில் இருந்த தலைவரே அதைத்தான் திருப்பி திருப்பியும் சொல்லியிருந்தார், இந்த நினைப்பை மாத்துங்கள், இப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் யாருமே கேட்ட மாதிரியே இல்லை, அது வேற கதை. ஆனால் நாங்கள் பொதுவாகவே அப்படித்தான் டக்குன்னு ஒரு காணி வாங்கினோம்னு சொன்னால் சுற்றி வேலி தான் போடுவோம். நாங்கள் தனித்தனி தான் எல்லாரும் முன்னேறுவோம். எங்களுக்கு இந்த தனி மனித அந்த இயல்பு வந்து சரியான கூட ஈழத்தமிழை பொறுத்தவரை, அது யாழ்ப்பாணத்தில் கடும் கூடன்னு கூட சொல்லலாம். வேண்டும் எங்கள்ட மனம் முழுக்கவே அதுதான் இருக்கும். என்ன, ஒரு தனியாளாலே என்னவும் செய்ய இயலும் அப்படின்றதுக்கு, அப்படி தனியாளால் என்னவும் செய்ய இயலுமன்ற அந்த சிந்தனையால தான் நாங்கள் வந்து அநேகமாக மேற்குலத்தை நோக்கியே விரும்பி போவோம். ஏன்னு சொன்னால் மேற்குலத்தம் தான் அந்த தனிநபர்களுக்குரிய, தனிநபர்கள் வெற்றி பெறத்துக்குரிய அந்த அமைப்பை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறது மேற்குலகம் தான். அப்போ கிழக்குலகம் அப்படின்னு சொன்னால் கிழக்குலகம் அந்த மாதிரி ஒன்று இல்லை. அங்கே தனிநபர்களை வந்து முன்னேற விட மாட்டார்கள். சமூகம் முன்னேறணும், நாடு முன்னேறணும், அப்படி ஒரு செட்டப் தான் இருக்கும். அதான் உங்களுக்கு தெரியும். சிங்கள மக்கள் அதிகமானாக்கள் வந்து இந்த கொரியா, ஜப்பான் அந்த பக்கமாக தான் அதாவது இலங்கை கிழக்கு பக்கமாக தான் அவர்கள் வந்து அதிகமாக போவார்கள். சைனா, ஜப்பான், கொரியா அப்படின்னு தான் போவார்கள். சிங்கப்பூருக்கும் போய்க்கொள்வார்கள். தமிழர்களை பொறுத்தவரைக்கும் அதிகமானவர்கள் மேற்கு தான் போகிற காரணம் இதுதான் அந்த அடிப்படை இயல்பு. நீங்கள் சிங்கள பகுதியில் சிங்கள மக்களை பார்த்தா கூட அவர்கள் வந்து கூட சேர்ந்து இருக்கிறத வந்து விரும்புவார்கள் ஒழிய தனித்தனி இருக்கிறத விரும்ப மாட்டார்கள். ஆனால் எங்கட தமிழர்களை பொறுத்தவரைக்கும் அப்படி இல்லை. அவர்கள் எவ்வளவுக்கு தனியாக புலம வழக்கு போய் கொள்வார்கள். ஒரு ஃபேஸ்புக் சண்டை இல்லை டிக்டாக்ல சண்டை வருது, இல்லை உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு சண்டை வருதுன்னா கூட உண்மையில அது சண்டை இல்லை, என்ன தனியாக விடு அப்படின்றத வந்து உண்மையான அதுக்குள்ள இருக்கிற சொல்லப்படாத செய்தி. நீங்க தனியாக விட்டீங்கன்னா அந்த சண்டையே வராது, விளங்குதா? தனியாக விடும் வரைக்கும் சண்டை வரும். அப்புறம் தனியாக வந்த அப்புறம் என்ன, அதுக்கு அப்புறம் திருப்பி அதுலேருந்து கொஞ்சம் பிரிஞ்சு போகிற மாதிரி அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு விரிஞ்சு கொண்டே போகும். அப்படி அந்த மைண்ட் செட் இருக்கிற அப்படின்னால்தான் இவ்வளோ சின்ன அந்த யாழ்ப்பாணம் அப்படின்ற ஊர் வந்து இன்றைக்கு உலகம் ஃபுல்லாக இருக்கு. உலகம் ஃபுல்லாயே கிட்டத்தட்ட யாழ்ப்பாண தமிழர்லாம் வந்து பரவியே இருக்கிறாங்கன்னு சொன்னா இதுல உச்சமான இயல்பா தான் இருக்கு. இப்ப கிழக்கு மட்டக்களப்பு அம்பாறை இருக்கிற தமிழர்கள் வந்து கொஞ்சம் இலங்கைக்குரிய மாதிரியான இயல்புலாம் இருக்கு. இலங்கை தமிழ் இல்லை, இலங்கை சிங்களாக்கள் இருக்கிறவங்களுடைய இல்லை அந்த மைண்ட் செட்லாம் இருப்பார்கள். ஆனால் வடக்க வர வர அது நல்லா கூடி கடைசியா வந்து என்னன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல உச்சத்தில் நிற்கிறேன்னு சொல்லலாம். உலகத்திலேயே அதான் உச்சமான இந்த மாதிரி சிந்தனை இருக்கிற இந்த மாதிரி தனி மனித இயல்பு அதிகம் இருக்கிறது யாழ்ப்பாணம் என்று கூட சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம் என்னன்னா, நீங்க வடிவா பாருங்க, இன்றைக்கு கூட மேற்குலகத்தில் இனி வர்ற காலத்துல யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அடுத்த தலைமுறை பிள்ளைகள் தான் மேற்குலத்தில் இருக்கிற வெள்ளைக்கார பிள்ளைகளை விட முன்னுக்கு வந்து நிற்கிறார்கள் படிப்பு விளையாட்டு எல்லாத்திலும். இப்ப இனி போக போக அது வந்துடும். அதுக்கு என்ன காரணம் என்றால் இதுதான் உச்சமான சக்தியை இவர்கள் என்றே சொல்லிக்கொள்ளலாம் அந்த தனி மனித வாதத்தில. சரி, இங்க எங்க பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, தனி மனிதத்துல உச்சமா இருக்கிறவர்கள் வந்து ஐரோப்பா, அதாவது மேற்குலத்துக்கு போனோம் அங்கேயே தங்கிட்டேன்னு சொல்லி சொன்னா ஒரு காலத்துல அவர்கள் தான் அங்க ஐரோப்பா வாழவே போறார்கள். அது ஒரு நாளுமே மறக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் திருப்பி வர்றாக்கள் அனுரவை சப்போர்ட் பண்றதுக்கு என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் அதாவது சப்போர்ட் பண்ற வந்து அனுரன்ற ஒரு தனி மனிதரை மட்டும்தான் நம்புறோம். இந்த நம்பிக்கை வந்து பெரிய ஒரு பிரச்சனை. அப்படின்னு சொன்னா அது எங்கண்ட அடிப்படையான நம்பிக்கை. நாங்கள் எப்படி வாழ்ந்தோம் இப்படி வளர்ந்தோம்னு சொன்னா எங்களை அப்படி தான் தனி மனிதர் தான் சூப்பர் ஹீரோ ஒருத்தர் தான் வரணும், அடிச்சு உடைக்கணும், எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு போயிடணும். சரியா? அப்புறம் அவர் போயிட்டாருன்னு சொன்னாலும் எல்லாம் இடிஞ்சு விழுப்போம். அதுதான் எங்கண்ட இயல்பு. அதே போல ஒருவர் இறங்கிட்டாருன்னு சொன்னா சூப்பர் ஹீரோ அவர் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வார், நாங்கள் எங்கண்ட வெளியே பார்த்துக் கொள்வோம் அப்படின்றதான் வந்து எங்கண்ட சாதாரண இருக்கு. இப்ப அதே தான் வந்து சிங்கள பிரபாகரன் என்று சொல்லி இவங்களாலே பெயர் சூட்டப்பட்டிருக்கிற அனுராவுக்கு மேலேயும் வைத்திருக்கிறார்கள். இதே நம்பிக்கையைத்தான் சிங்கள மக்களும் அனுராவிலும் வச்சிருக்காங்கன்னு கேட்டால் அங்கதான் வந்து பிரச்சனை. அங்க அப்படி ஒன்றே இல்லை. சிங்கள மக்களை பொறுத்தவரைக்கும் நீங்க வடிவா பார்த்து தெரியும், அவர்கள் தான் தங்களுக்கு ஒரு தலைவர் இல்லை என்றே சொல்லலாம். நீங்க கேளுங்க, உங்களோட சிறந்த யாருண்டா அவர் இப்ப அனுரோன்றார்கள். அதே 4 வருஷத்துக்கு முன்ன யாருன்னு கேட்டு சொன்னா கோட்டபாய சொல்லியிருப்பாங்க. அதுக்கு 5 வருஷத்துக்கு முன்ன யாருன்னு கேட்டா மைத்திரியை சொல்லியிருப்பார். அதுக்கு முன்ன 5 வருஷத்துக்கு முன்ன ஒன்று சொன்னா மஹிந்த ராஜபக்சே சொல்றாரு. அதுக்கு முன்னுக்கு சந்திரிக்கார். அப்ப அவங்க எல்லாம் மாறிக்கொண்டு போகுது. அப்ப இங்க ஏன் மாறிக்கொண்டு போகுதுன்னா அவங்க அந்த தனிநபர்களை பார்க்கவே இல்லை, அவங்க அந்த இயல்பாதே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, இங்க நாடு தான் முக்கியம். சிங்கள பௌத்த என்ற அவங்களோட நாடும் அந்த நாட்டுக்குரிய கொள்கை அப்படின்றது தான் வந்து முக்கியம். அதுக்கு இவ சேவை செய்து வர்ற ஒரு தனிநபர்கள். அவன் வேலை காலத்துல வந்து அவன் வந்து என்ன செய்யறான், அந்த மக்கள் வந்து அவைக்குரிய சப்போர்ட்டை கொடுத்து கொள்ளினம். வேலை முடிஞ்சதோ தூக்கி போட்டுருவான். அவ்வளவு பெரிய போர் செய்த மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தையே வேலை முடிஞ்சுன்னு தூக்கி போட்டான். இப்ப மிகச் சிறிய அளவான ஒரு கும்பல் தான் என்ன செய்யுதுன்னு சொன்னா இன்னும் அவர் தான் அந்த தலைவர்னு சொல்லுது. அதுக்கு காரணம் வந்து அவன் சொந்தமா இருக்கிற அவன் அந்த யார் ஆதரவு தெரிவிக்கணும் அவைக்குள்ள இருக்கிற அந்த வெறுப்பு தான் காரணமே ஒழிய மற்றபடி வேற எதுவுமே இல்லை. அவைக்கு ஏற்கனவே தமிழில் வெறுப்பு இருக்கு, அவைக்கு ஒரு சப்போர்ட்டர் தேவை என்னைக்கு அவர்கள் இவரை வந்து பார்த்து தங்கள் தலைவராக வைத்துக்கொண்டே தங்களோட வெறுப்பை வந்து காட்டிக்கொள்றார்கள். அதான் இங்க நடக்குது. அப்ப இப்படி இருக்கீங்க தமிழர்களுடைய அந்த அந்த மைண்ட் செட்டுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டா இல்லை. அப்ப தமிழரோட மைண்ட் செட் வந்து இந்த மேற்குலத்தை போய் போய் விரிஞ்சு இந்த மாதிரி போறோம். அதாவது என்ன, இன்னும் பிரிஞ்சு பிரிஞ்சு போறது விளங்குதா? நீங்கள் இப்ப சாதாரணமாக இலங்கையில இருந்து நீங்கள் தனிநாடு கிட்ட சண்டை பிடிக்கணும்னு தான் சொல்றீங்க யாழ்ப்பாணத்தை ஈழத்தமிழை பொறுத்த வரைக்கும். உண்மையை சொன்னா தனிநாடை கொடுத்திருந்தா என்ன நடக்குன்னு தெரியுமா? அதுக்குள்ளேயும் ரெண்டு நாடு பிரிஞ்சிருக்கு. அப்புறம் அதுக்குள்ளே இன்னும் ரெண்டு நாடு பிரிஞ்சிருக்கு.
விளங்குது. அது காலம் இதுதான் பிரச்சனை. இங்க விஷயம் எங்க நாங்கள அதை நிப்பாட்டுறது அல்லது நாடு கிடைக்கலன்னு ஓகே அப்பாடா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையில என்னன்னு சொன்னா அதுங்கன்ற மன இயல்பு. நாங்க இங்க வந்து மறுக்கணும்ன்றது ஏதோ ஒரு பலவீனம் மட்டும் பார்க்க தேவையில்லை. இங்க ரெண்டுமே அதை நாங்கள் ரெண்டும், அதாவது நீங்க இலங்கையின் அமையோட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா மேற்கும் கிழக்கும் வந்து ரெண்டும் சேர்ற இடம். நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து அப்படியே மேற்க பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே இந்தியா அப்படியே மேற்குல தான் வரும். நீங்க இலங்கையிலேருந்து கிழக்க பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே இங்கெல்லாம் சிங்கப்பூர், சைனா, கம்போடியான்னு சொல்லி, வியட்நாம்னு சொல்லி, ஜப்பான்னு சொல்லி கிழக்கு உலகம் மொத்த கிழக்கு உலகமும் சிங்கள பகுதியாக தான் வந்து நிற்குது உண்மையை சொன்னா. அது அதீத வடிவம் சிங்களவன்னு சொல்லிக்கொள்ளலாம். அதே போல என்ன மேற்குலகத்தின் அதீத வடிவம் தமிழர்கள். அதான் ரெண்டும் வந்து முட்டி மோதி கொண்டு நிற்குது. இந்த இடத்துல உண்மையில பெரிய சண்டையே நடக்கும். அப்படிதான் உண்மையா நடந்தது. நடந்த சண்டை 33 வருஷம் நடந்த சண்டை வந்து மிக பெரும் கருத்து ரெண்டு கருத்துலகத்துக்குமே மொத்த உலகத்தின் கருத்துலகத்துக்கு மேற்பட்ட சண்டை. நீங்கள் வடிவா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கருத்துலகத்திலேயே மொத்த உலக நாடுகளுமே வந்து அந்த சண்டையில முக்கியமான மொத்த உலகம் கிட்டத்தட்ட 30 நாடுகள் தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் அதில் வந்து ஈடுபட்டிருந்தார்கள் அந்த இடத்துல. கிட்டத்தட்ட ஒரு உலக போர் உண்மையில. அது வெளியில சொல்லல, வெளியில புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் தான் சண்டைன்னு சொல்லி கொண்டார்கள். ஆனால் நாங்களும் அப்படிதான் எல்லாரும் நினைச்சு கொண்டோம். ஆனால் உண்மையில அது ஒரு உலகப் போர், மேற்கும் கிழக்கும் மோதின ஒரு போர் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் இங்க மேற்குல அந்த தத்துவத்தை வந்து அதிகமாக உச்சகட்டமாக வரித்து கொண்டபடினால ஈழத்தை தனியே நிற்க வேண்டிய தேவை வந்தது. தனியே நின்றது இங்கே பரவாயில்லைன்னு சொன்னா 8 வீதம் 9 வீதமான ஈழத்த எண்ணிக்கையில இருந்த இலங்கை சனத்தொகை இருந்தவர்கள் அவ்வளவு சிங்கள, அதாவது 75 வீதமான சிங்கள மக்களை கொண்ட அதுலேருந்து வந்த இராணுவத்தையும் பெரும் இராணுவமா ஜெர்மன் பிரான்ஸ் என்ற இராணுவ எண்ணிக்கையோட இலங்கை இராணுவ எண்ணிக்கை வந்து கூட ஆட்கள் தொகையில அப்படி ஒரு பெரும் இராணுவத்தை வந்து 33 வருஷம் வந்து நின்று சமாளிக்கிறன்றது வந்து எப்படி சாத்தியம் இன்றைக்கு? அங்கதான் வந்து இங்க அந்த மன இயல்பு வந்து ஒத்து போகுதுன்னு சொன்னா அதுதான் சயின்ஸ். விளங்குது. நீங்கள் சைனாவோ இல்லை ஜப்பானோ எல்லாம் வந்து அவ்வளோ ஆட்களை தான் பயன்படுத்தும். ஆனால் நீங்கள் மேற்குலகத்தை பாருங்களேன், ஆயுதத்தை தான் அதிகமாக பயன்படுத்துவார்கள். ஆட்கள் வந்து குறைவாக தான், ஆட்கள் உண்மையாக குறைவாக தான் இருக்கும். விளங்குது. அதுதான் எங்கள் நிலையில வந்து ஆட்கள் குறைவு, ஆயுதம் வந்து ஆயுதமும் மதிநுட்பமும் வந்து அதுக்கு அது பேலன்ஸ் பண்ணிடும். அது 7 வீதத்திலிருந்து போனால் கொஞ்சம் பேர் தான், அது 15,000 20,000 பேர் தான் 2 லட்சம் 2 லட்சம் இராணுவத்தை வந்து சமாளித்து போராடணும். போகிறது மட்டும் இல்லை, வெல்லவும் வேணும். அப்படிதான் வந்து இது நடந்தது. சரியா? அப்போ இங்கே என்ன இங்கே கடைசி இப்போ நடக்க போகணும்னு சொன்னால் அனுரான்ற ஒரு நபரை மட்டும்தான் வந்து ஈழத்தமிழர்கள் இருக்கிற குறிப்பிடாக்கள் வந்து நம்பினோம். சரியா? ஆனால் சிங்கள மக்கள் அப்படி நம்புறாங்க இல்லை. அதுக்கு வேலை முடியும் வரைக்கும். ஆனால் அவர்கள் என்ன, அவர் ரொம்ப அனுரோ நம்புறோம் அப்படின்னு தான் சொல்லிக் கொள்வார்கள். அனுரோ எங்களோட தலைவர்னு சொல்லுவார்கள். அதான் என்ன, அது 5 வருஷத்துக்கு தான். அனுரோ இருக்கும் வரைக்கும், அனுரால் ஏதாவது செய்யக்கூடிய வரைக்கும் தான் அதை வந்து அவர்கள் நம்புவார்கள். ஆனால் ஈழத்தமிழர்கள் அப்படி இல்லை. அவைய பற்றி நம்பிக்கை வச்சுட்டால் சாகும் வரைக்கும் அதுதான் தலைவர். அப்போ அனுரா இது அனுரா என்ன சொந்தமாக ஏதாவது அமைப்பு வச்சிருக்காரா இல்லை அவர் சொந்த காலில் நிற்கிறாரா? இல்லை, அவர் ஒரு ஏற்கனவே அரச இயந்திரம் ஒரு கதிரையில் இருக்கிறார். அவருக்கு எந்த பெருமையும் இல்லை. அந்த கதிரைக்கு தான் அங்கே பெருமை, கதிரைக்கு தான் நம்பிக்கை. மக்கள் கொடுக்குற நம்பிக்கை எல்லாமே கதிரைக்கு தான். அவர் இருக்கிற கதிரையால தான் அதுக்கு அவருக்கு அவர் அந்த பேரே அடிபடுது. அப்ப அப்படி இருக்கேக்க இங்க ஏதாவது பெரிய மாற்றம் பெறுமா இல்லை அந்த மாற்றத்தை அனுராலை மேற்கொள்ள இயலுமான்னு கேட்டா இல்லை. அதாவது என்ன, ஈழத்தமிழர்கள் நிற்கிற மாதிரி அந்த சூப்பர் ஹீரோக்குரிய வேலையில அனுராலை செய்ய இயலுமான்னு கேட்டா செய்ய இயலாது.
ஏன்னா அதை சிங்கள மக்களை எதிர்பார்க்க மாட்டார்கள் ஒன்று. சரியா? ரெண்டாவது என்ன, அப்படி அந்த சிஸ்டம் அங்கே இல்லை, சிஸ்டம் விடாது. விளங்குது? அப்ப இப்படி இருக்கேக்க எங்கன மக்கள் அப்ப உண்மையில இங்க ஏமாற போறது யாருன்னு சொல்லி சொன்னால், ஈழத்தமிழர்களை குறிப்பிட, அதாவது இதை நம்பி ஏமாதான் வரப்ப வேணும். ஆனால் அதுல என்ன இது சிக்கல்னு சொன்னா, உண்மையில அனுரா விரும்பியோ விரும்பலையோன்றதான் இங்க பிரச்சனை. அனுராக்கு கூட விருப்பம் இருக்கலாம், நல்லா செய்யணும் நாட்டுக்கு, நாட்டுக்கு நல்லா செய்யணும்னு சொன்னா இப்படி இப்படிதான் போடும் வந்து அவருக்கு சொந்த விருப்பம் இருக்கலாம். ஆனால் அது அவருக்கு தனிப்பட்ட விருப்பமாகத்தான் சிங்கள மக்கள் வந்து பார்ப்பார்கள். நாட்டுக்கு என்ன தேவை என்றதை அவர்கள் ஏற்கனவே தேர்ந்தெடுத்து எழுதித்தான் வைத்திருக்கிறார்கள் அவருடைய சாசனங்கள். அதில் பௌத்தத்துக்கு முன்னுரிமை இருக்கட்டும் சரி, வேறு பல விடயங்கள் வந்து சிங்கள மக்கள் விட்டு கொடுக்க போகிறது இல்லை. அவர்கள் அதில் ஒற்றுமையாக தான் இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் ஒற்றுமையாக இருக்கிற அவைய ஒரு அனுரன்ற தனி நபரால் அவைய வந்து திருத்து அந்த என்ன சொல்றது சரி பண்ணே இல்லாது. அனுரை வந்து என்ன செய்யணும், அவன் சொல்ற அந்த விஷயத்துல அனுரா சொல்றதை கேட்டு தான் பார்ப்பேன். உங்களுக்கு வடிவா உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ தெரியல, தேர்தல் வென்ற காலத்திலேயே வந்தது அனுரகுமார திசாநாயக்கா தேர்தல் வென்ற காலத்திலேயே வந்து சிங்கள மக்கள் திருப்பி திருப்பி சொல்லப்பட்டது, நாட்டின் பொருளாதார சீரமைப்பும் நாட்டை முன்னேற்றப்பால கொண்டு வரதுக்கு மட்டும்தான் வந்து அனுரகுமார திசாநாயக்கா வாக்களிச்சிருக்கிற மொழியை இஷ்டத்துக்கு செய்கிறதுக்கோ இல்லை தமிழ் சம்பந்தப்பட்ட விடயங்களை தீர்வு கொடுப்பதற்காக எல்லாம் நாங்கள் தேர்வு செய்யலை என்றதில் வலு கவனம் கிளியராக தான் வந்து இருக்கிறோம். ஆனால் எங்கட மக்கள் அதை வந்து சரியான முறையில் விளங்கி கொள்ளவும் இல்லை. அவை அனுராண்ட அதுக்கு பின்னிருக்கிற சித்தாந்தங்கள் என்ன, அதை எப்படி இயக்கப்படுவார், அவரால் என்ன செய்ய இயலும் என்ன செய்ய இயலாது அப்படின்ற சம்பந்தம் எந்த இதுவுமே இல்லாமல் கண்மூடித்தனமாக இந்த மாதிரி நம்பிக்கைகளை வைக்கிறது வந்து ஒரு பெரிய ஆபத்தில் கொண்டு உங்களை தான் முடிக்கும். ஏன்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட நீங்கள் நிறைய முடிவுகளும் எடுத்திருப்பீங்க உங்களோட சொந்த வாழ்க்கையில, சமூகம் சார்ந்து. அப்போ அதில் வந்து மிக கவனமாக இருங்கள். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.